தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமதான் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி அடுத்த கேள்விக்கு போயிரலாமா சகோதருக்கான நான்காவது கேள்வி நான்கு கேள்வியுமே டஃப்பாக இருந்துச்சு அவங்களுக்கு மூன்று கேள்வியுமே கொஞ்சம் டஃபாக தான் அடுத்த கேள்விக்கு போயிரலாமா சகோதர் சிக்கந்தர் அலிக்கான அடுத்த கேள்வி எந்த நபி தோழருக்கு நபிகளாயகம் சொல்லலாக கலை இசலாம் அவர்கள் பள்ளியின் நடுப்பகுதியில் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் ஏ சுகைல் பின் அல்பைலா அல்லாஹோ பி சுகைல் பின் அமர் அல்லாஹோ சி அப்துல்லா பின் சுகைல் ரலி அல்லாஹோ டி சுகைல் பின் அகமது அல்லாஹோ உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் எந்த நபித்தோழருக்கு நபிகலாயகம் சொல்லல்லா அலைசலம் அவர்கள் பள்ளியின் நடுப்பகுதியில் ஜனசா தொழுகை நடத்தினார்கள் ஏ பின் அல்பைலா அலி அல்லாஹூ பி சுகைல் பின் அமர் அலி அல்லாஹூ சி அப்துல்லா பின் சுகைல் அலி அல்லாஹூ டி சுகைல் பின் அகமது அலி அல்பைலா ஏ பின் சுகை கரெக்டா சகோதரர் அவர்கள் சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் முதல் ரவுண்டு பூர்த்தியாகிவிட்டது ஆதாரமான ஹதீஸ் முஸ்லிமில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது நபிகலாயகம் சல்லாஹ் அலிசலாம் அவர்கள் சுகைபின் அல் பைலாஹ் அவர்களுக்கு பள்ளிவாசலின் நடுப்பகுதியில் தான் தொழுகை நடத்தினார்கள் என்று கூறினேன் என்ற செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்றாவது ஹதிஸாக இடம்பெற்றிருக்கிறது இரண்டாவது ரவுண்டுக்கு வந்துட்டீங்க இரண்டாவது ரவுண்டோட ரூல்ஸ் தெரியும்ல உங்களுக்கு மூன்று கேள்விகள் கேட்கப்படும் அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு அதை பயன்படுத்தி கொண்டால் அடுத்த கேள்விக்கு நீங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் மிக சிறப்பாக நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லி இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தொடர்ந்து பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார் சிக்கந்தர் அலி அவர்கள் சகோதரர் சிக்கந்தர் அலிக்கான இரண்டாவது சுற்றுக்கான முதல் கேள்வி பகலின் ஆரம்பத்தில் எத்தனை ரக்காத் தொழுதால் பகலின் கடைசியில் அல்லாஹ் பொறுப்பேற்கிறான் ஏ இரண்டு ரக்காத் பி நான்கு ரக்காத் சி ஆறு ரக்காத் டி எட்டு ரக்காத் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்

இருநூத்தி எட்டு ஹதீசில் இடம்பெற்றிருக்கிறது ஆதமின் மகனே எனக்காக பகலின் ஆரம்பத்தில் நான்கு ரக்கா தொழுது பகலின் கடைசிக்கு நான் உனக்கு பொறுப்பேற்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகலாயகம் சல்லாஹ் அலைசலம் அவர்கள் கூறினார்கள் இந்த ஹதீஸ் திருமதியில் நானூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் அகமதில் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எட்டாவது கதிசாகவும் இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இழந்து விட்டீர்கள் இரண்டாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி போலாமா ஜி ஒரு பகல் ஒரு இரவு எல்லையை காக்கும் பணியில் ஈடுபடுபவர்களுக்கு கிடைக்கும் நன்மை என்ன ஒரு பகல் ஒரு இரவு எல்லையை காக்கும் பணியில் ஈடுபடுபவர்களுக்கு கிடைக்கும் நன்மை என்ன ஏ உம்ரா செய்த நன்மை பி அர்ஷின் நன் நிழல் சி ஒரு மாதம் நோன்பு வைத்த நன்மை டி பத்து மாதம் நோன்பு வைத்த நன்மை உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் சி ஒரு மாதம் நோன்பு வைத்த நன்மை தவறான பதிலை சொன்னால் நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் வெளியேற நேரிடும் டைமருக்கு இருக்கு முப்பது செகண்ட் இருக்கு யோசிச்சு சொல்லலாம் நீங்க டைமருக்கு தப்பான பதில் சொன்னால் போயிருங்க அல்லது இப்போதே வெளியேறினால் பெற்ற பயிர் நீங்கள் வெளியேறலாம் நல்லா பார்த்தீங்க உம்ரா செய்த நன்மை அரிசி நிழல் ஒரு மாதம் நோம்பு வைத்த நன்மை பத்து மாதம் நோன்பு வைத்த நன்மை வெளியேறினா வெளியேறலாம் அல்லது மாட்டிக்கலாம் ஒரு மாதம் நோம்பு வைத்த நன்மையா கன்ஃபார்மா இதுவரை மிக சிறப்பாக பங்கேற்று இந்த நிகழ்ச்சியில் பதில் கொண்டு வந்த சிக்கந்தர் அலி அவர்கள் சரியான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் தொடர்கிறார் இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது ஒரு பகல் ஒரு இரவு நாட்டின் எல்லையை காக்கும் பணியில் ஈடுபடுவது ஒரு மாதம் பகலெல்லாம் நோம்பு நோற்று இரவெல்லாம் நின்று வழிபடுவதை விட சிறந்ததாகும் முஸ்லிமில் இது மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி தெரியலமா கைபர் போரில் செல்வங்களை பங்கிட்டு கொடுப்பதற்கு முன் போர்வை எடுத்து வைத்திருந்த நபர் யார் ஏ மித் அம் டி மிக் அம் சி மிரம் டி மித்ரம் ரொம்ப ஈஸியாக இருக்கோ கொஷின்னு சிரிக்கவில்லை குழப்பமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கோ ஏ ஏ மித்தம் மித்தம் கன்ஃபார்மாக அதான் கொஞ்சம் நெருக்கமா தெரியுது நமக்கு அரபி பெரிய தெரியல உங்கள் தலைப்பு தெரிகிறதா கைபர் போரில் செல்வங்களை பங்கீட்டுக் கொடுப்பதற்கு முன் போர்வை எடுத்து வைத்திருந்த நபர் யார் ஏ மித்தம் சரியான பத்து வினாடிகள் இருக்கிறது சிக்கந்தர் அலி அவர்கள் ஏ மித்தம் என்கின்ற பதிலை சொல்லியிருக்கின்றார் சரியான பதிலை பார்ப்போமா இதுவரை மிக சிறப்பாக பதில் சொல்லிக் கொண்டிருந்த சகோதரர் சிக்கந்தர் அலி அவர்கள் ஏ என்கின்ற பதிலை சொல்லி மூன்றாவது சுற்றுக்கு செல்கின்றார் இந்த கேள்விக்கான ஆதாரமான ஹதீஸ் புகானியில் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது நபிகலாயிடம் சல்லாஹு அலிஸ்லாம் அவர்கள் வாத்தில் கூறா என்னும் இடத்தை நோக்கி சென்று அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்த போது மித்தம் என்ற அந்த அடிமை அல்லாமின் தூதர் சொல்லல்லாஹு அலிஹிசலாம் அவர்களின் சிவிகையை ஒட்டகத்திலிருந்து கொண்டிருந்தார் அப்போது எங்கிருந்தோ வந்த அம்பு ஒன்று மித்தம்மை தாக்கி கொண்டு விட்டது இதை கண்ட மக்கள் அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது வாழ்த்துக்கள் என்றனர் உடனே நவிகலாயகம் சல்லாஹ் அலைசலம் அவர்கள் என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக போர் செல்வங்கள் பங்கிடும் முன்பே அவற்றிலிருந்து கைவர் அன்று அவர் எடுத்துக் கொண்டு விட்ட போர்வை அவர் மீது நரக நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார்கள் என்ற ஹதீஸ் புகாரியில் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஏழாவது இரண்டு சற்று நிறைவடைந்திருக்கிறது இதுவரை நீங்கள் பெற்ற பரிசு தொகை மூன்றாயிரம் ரூபாய் அடுத்த சுற்றுல உங்களுக்கு எந்த வாய்ப்பும் இருக்கா இல்லையா இருக்கிறது ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் தெரியவில்லை என்று சொன்னால் அடுத்த பதிலை அடுத்த கேள்வி நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் சரியா சாய் ஒரு கொஸ்டின் உங்களுக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி உயிர் தியாகிகளுக்கு எத்தனை சிறப்புகள் வழங்கப்படும் ஏ எட்டு சிறப்பு பி ஆறு சிறப்பு சி ஐந்து சிறப்பு டி ஏழு சிறப்பு உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் தியாகிகளுக்கு எத்தனை சிறப்புகள் வழங்கப்படும் ஏ எட்டு சிறப்பு பி ஆறு சிறப்பு சி ஐந்து சிறப்பு டி ஏழு சிறப்பு வேற கேள்வி அடுத்த கேள்வி சித்தந்தர் அலி இந்த கேள்விக்கு விடை தெரியாததால் ஒரு சிறப்பு வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த கேள்வி போமா கேட்கிறார் ஏழு

அவருக்கு கிடைக்கும் நன்மை என்ன பாவம் மன்னிக்கப்படும் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் சோனத்தில் இருப்பார் மறுமையில் விசாரணை இல்லை உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் வெளியா முப்பத்தி ஏழு செகண்ட் இருக்கு என்ன ஆஃபர் இருக்கு தெரியுமா நான்காயிரம் ரூபாய் கிடைக்கும் வெளியேறீங்க கன்ஃபார்மா வெளியேறீங்களா இல்லை அடுத்த கேள்வி போகலாமா இந்த கொஸ்டின் சகோதரர் சிக்கந்தர் அலி அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மூவாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார் அவருடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு இரவத்தில் பிரார்த்தனை செய்வோம் தமிழ்நாடு தௌகி ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் சிறப்பு நிகழ்ச்சி தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களே இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக பங்கு பெறக்கூடிய சகோதரர் கடலூர் வடக்கு மாவட்டத்தை சார்ந்த இலியாஸ் அவர்கள் இந்த போட்டியில் பங்கேற்க வந்திருக்கிறார் கடலூர் மாவட்டத்திலிருந்து சகோதரர் இலியாஸ் அவர்கள் இலியாஸ் பாய் உங்களுக்கு நிகழ்ச்சியோட ரூல்ஸ் எல்லாம் தெரியும் தானே மொத்தம் பத்து கேள்விகள் முதல் நான்கு கேள்விக்கு சாய்ஸ் கிடையாது இரண்டாவது மூன்று கேள்விக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் மூன்றாவது மூ மூன்று கேள்விக்கு நீங்கள் அடுத்த கேள்வியை தேர்வு செய்து கொள்ளலாம் விடை தெரியவில்லை என்றால் எந்த நேரத்திலும் நீங்கள் வெளியேறிக் கொள்ளலாம் போயிடலாமா சகோதரி இலியாஸ் அவர்களுக்கான முதல் கேள்வி ஜி பதில் போலில் கலந்து கொண்ட அன்சாரி நபித்தோழர்கள் எத்தனை நபர்கள் ஏ அன்சாரிகள் இருநூத்தி ஐம்பது சற்று கூடுதலாக பி அன்சாரிகள் இருநூத்தி அறுபது சற்று கூடுதலாக சி அன்சாரிகள் இருநூத்தி நாற்பது சற்று கூடுதலாக டி அன்சாரிகள் இருநூத்தி எண்பது சற்று கூடுதலாக உங்களுக்கான டைம் ஸ்டார் சி அன்சாரிகள் இரநூத்தி நாற்பது சற்று கூடுதலாக இருநூற்றி நாற்பது சற்று கூடுதலாக கன்ஃபார்மா சரியான பதில் டைம் இருக்கு யோசிச்சுங்க ஞாபகப்படுத்தி பாருங்கள் இரநூத்தி நாற்பது சற்று கூடுதல் படிச்சிருக்கீங்களா படிச்சிருக்காங்க வாய்ப்பு இருக்குது பதினஞ்சு செகண்ட் இருக்குது பார்த்துங்க டாக்ட் பண்ணிடலாமா ஆ சகோதரர் இலியாஸ் அவர்கள் சி அன்சாரிகள் இருநூத்தி நாற்பது சற்று கூடுதலாக என்கின்ற பதிலை சொல்லியிருக்கிறார் சரியான பதிலா ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள் உங்களுக்கான இரண்டாவது கேள்வி செல்வதற்கு முன்பு இது புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது நானும் இமுனு உமர் அலி அல்லா அவர்களும் பதுரு போரின் போது சிறுவர்களாக கருதப்பட்டோம் பதூ போரில் அறுபதுக்கும் சற்று கூடுதலாக முக முஹாஜிர்களும் இருநூற்று நாற்பதுக்கும் சற்று கூடுதலாக அன்சாரிகளும் இருந்தனர் என்ற செய்தி புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி போயிடலாமா கமல்ஜி அடுத்த கேள்வி பதூ போரில் கலந்து கொண்ட முஸ்லீம்களின் எண்ணிக்கை எவ்வளவு ஏ முந்நூற்றி பதினொன்று டு முன்னூற்றி பதினேழு பி முந்நூற்றி பதினெட்டு டு முன்னூற்றி பதினாறு முந்நூற்றி பதினஞ்சு டு முன்னூற்றி பதினெட்டு டி முந்நூற்றி பத்து டு முன்னூற்றி பத்தொம்போது பதரு போரில் கலந்து கொண்ட முஸ்லீம்களின் எண்ணிக்கை முந்நூற்றி பதினொன்று டு முன்னூற்றி பதினேழு முன்னூற்றி பதினாறு டு முன்னூற்றி பதினெட்டு சி முன்னூற்றி பதினைஞ்சி டு முந்நூற்றி பதினெட்டு டி முன்னூற்றி பத்து டு முன்னூற்றி பத்தொம்போது உங்களுக்கான நேரம் ஏ முந்நூற்றி பதினொன்று டூ முந்நூற்றி பதினேழு முந்நூற்றி பதினொன்று டு முந்நூற்றி பதினேழு இது சும்பலாமல் படிச்சுருக்கீங்களா படித்த மாதிரி ஞாபகம் ஞாபகம் லாக் பண்ணிடலாமா தவறான பதில் சொன்னால் வெளியேற நேரிடும் ஓகேவா லாக் பண்ணிடலாமா சார் ஞாபகம் வரலையா இறுதி ஆறு வினாடி இருக்கிறது ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று சகோதரர் இலியாஸ் அவர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து இருந்து வெளியேறுகிறார் நிறைய வாய்ப்பு இருந்துச்சு இல்லையா சிந்திச்சு பார்த்துருக்கலாமே யோசிச்சிருக்கலாமே சரியான பதில் எதுல இருக்குமா புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ் பதுரு போரில் கலந்து கொண்ட நபி தோழர்கள் என்னிடம் கூறினார்கள் தாலூத் அவர்களுடன் ஆற்றை கடந்து சென்றவர் முன்னூற்று பத்துக்கும் சற்று கூடுதலான அவர்களுடைய தோழர்களின் எண்ணிக்கை நாங்கள் இருந்தோம் என்ற ஹதீஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது அதேபோல நபிகலாயகம் சல்லாஹ் அலைஸ்லாம் அவர்கள் பதூர்பூர் நாளில் எதிரிகளான இணை வைப்பவர்கள் எண்ணிக்கை ஆயிரம் பேராக இருப்பதையும் முஸ்லீம்களான தம் தோழர்கள் முன்னூற்று பத்தொன்போது பேராக இருப்பதையும் கண்டார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லீமில் மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றாக இடம்பெற்றிருக்கிறது முன்னூற்று பத்துக்கும் முன்னூற்று பத்தொம்பதுக்கும் ரெண்டு ஹதீஸ் அதை தான் போட்டு கேட்டிருந்தோம் தவறான பதிலை சொன்னீர்கள் இன்னும் உங்களுடைய மார்க்க சிந்தனை அதிகப்படுத்துவதற்கு பலாதரி செய்வோம் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே தமிழ்நாடு தவு ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தங்களுடைய மார்க்க சிந்தனையை சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று கேள்விக்கு பதில் சொல்ல வந்திருக்கிறார்கள் தஞ்சை தெற்கு மாவட்டம் வல்லத்தை சார்ந்த சகோதரர் பாஷா அவர்களும் தஞ்சை தெற்கு மாவட்டம் ஒரத்த சேர்ந்த ஆபிதீன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பதிலளிக்க வந்திருக்கிறார்கள் உங்களுக்கான ரூல்ஸ் தெரியுமா நிகழ்ச்சிக்கு போயிடலாமா உங்களுக்கான முதல் கேள்வி ஒரு மனிதன் இறந்துவிட்டால் எத்தனை செயல்களை தவிர மற்ற அனைத்தும் நின்று விடுகின்றன என்று நபிகலாய சொல்லலா அலைசலம் அவர்கள் கூறினார்கள் ஏ ஐந்து பி நான்கு சி மூன்று டி ஆறு உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் டைம் இருக்கு சகோதரர் பாட்ஷா அவர்களும் ஆபிதன் அவர்களும் சி மூன்று என்ற பதிலை சொல்லி இருக்கிறார்கள் கம்ப்யூட்டர் ஜி சரியானதா சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதிசாக இடம்பெற்றிருக்கிறது மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற அனைத்தும் நின்றுவிடுகின்றன ஒன்று நிலையான கொடை இரண்டு பயன்பெறப்படும் கல்வி மூன்று அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்ல குழந்தை இது முஸ்லிமில் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது கதீசாக இடம் பெற்று உங்களுக்கான இரண்டாவது கேள்வி இறந்து போனவரை எத்தனை பொருட்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன ஏ ஐந்து உங்களுக்கான போனவரை எத்தனை பொருட்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன நல்லா லாக் பண்ணலாம் பயன் என்ன மூன்று தெரியுமா சொல்லுங்க செல்வம் குடும்பம் அவருடைய செயல்கள் அதுல செயல்கள் மட்டும்தான் அவரோட கடைசி வரைக்கும் போகும் குடும்பமும் செல்வமும் திரும்பி வந்துடும் சொல்றாங்க பதிலா சி மூன்று என்பது சரியான பதில் ஆதாரம் புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினான்காவது இறந்து போனவரை மூன்று பொருட்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன அவற்றில் இரண்டு திரும்பி விடுகின்றன புகாரியில் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான மூன்றாவது கேள்வி மறுமை நாளில் மக்களிலே நீண்ட கழுத்து உடையவர் யார் தொழுகை அறிவிப்பாளர் டி இமாம் சி தி திக்ரு செய்பவர் உங்களுக்கான டைம் ஸ்டார் ஏ தொழுகை அறிவு கங்காம்மாஷா பாய் பர்ஸ்ட் ஏன் வந்த உடனே வெடையை கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன் அப்படிதானே நிறையா கேள்விப்பட்டிருக்கோம் சகோதரர் பாஷா அவர்களும் மாபீதீன் அவர்களும் சரியான பதில் சொல்லி இருக்கிறார்கள் பிரவிடன் ஜி இலாக் பண்ணுங்க சரியான பதில் இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஷாக இடம் பெற்றிருக்கிறது மறுமை நாளில் மக்களிலேயே நீண்ட கழுத்து உடையவர்களாக தொழுகை அறிவிப்பாளர்கள் காணப்படுவார்கள் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கான நான்காவது கேள்வி இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் பப்ளிகேஷன் அல் குரான் தமிழாக்கம் உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும் உங்களுக்கான அடுத்த கேள்வி வாங்கு கூறுவதை போன்று வாங்கிற்கு நாம் பதில் கூறினால் நமக்கு கிடைக்கும் நன்மை என்ன ஏ சோனம் பி பாவமன்னிப்பு சி அர்சி நிழல் டி ஹஜ் செய்த நன்மை டைம் ஸ்டார்ட் டி பாவமல்லி கேள்வி நல்லா படிச்சிருக்கீங்களா வாங்கு வாங்கு கூறுவதைப் போன்று வாங்கிற்கு நாம் பதில் கூறினால் நமக்கு கிடைக்கும் நன்மை என்ன டி பாவமல்லி லாக் பண்ணிடலாமா ரகுதி ஆபிதே செடியாக இருக்கீங்க பாஷாவாய் படிச்சிருக்கீங்க பத்தொன்பது செகண்ட் இருக்கு ஒன்பது செகண்ட் இருக்கிறது எட்டு இருக்கிறது நான்கு மூன்று இரண்டு ஒன்று தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் இருந்து இருவரும் வெளியேறுகிறார்கள் சரியான பதில் ஆதாரம் முஸ்லிமில் அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது தொழுகை அறிவிப்பாளர் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள் பின் அவர் அஷகது அல்லாஹிலாக இல்லல்லா என்று சொன்னால் நீங்களும் அஷகத் அல்லாஹிலாக இல்லல்லா என்று சொல்லுங்கள் பின்பு அவர் அஷகத அன்ன முகமது ரசூல்ல்லா என்று சொன்னால் நீங்களும் அஷகது அன்ன முகமது ரசுல்லா என்று சொல்லுங்கள் பின்பு அவர் ஹையால சலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா ஹுவத்தை இல்லா பில்லா என்று சொல்லுங்கள் பின்பு அவர் ஹையால பலா என்று சொன்னால் நீங்கள் லா ஹவுல வலா ஹுவத்தை இல்லா பில்லா என்று சொல்லுங்கள் பின்பு அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள் அவர் லாஹிலாக இல்லல்லா என்று சொன்னால் நீங்களும் லாஹிலாக இல்லல்லா என்று மனப்பூர்வமாக சொல்லுங்கள் உங்களில் இவ்வாறு கூறுபவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்ற செய்தி முஸ்லீமில் அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது அஸ்லாம் வலைக்கம் வரஹமத்துல்லாஹி சகர் சகர்நேர நிகழ்ச்சி தமிழ்நாடு தவிழ் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் மிக சிறப்பாக மக்களிடத்தில் வரவேற்பு பெற்று சென்று கொண்டிருக்கிறது சகர் நேரத்தில் பயனுள்ள நிகழ்ச்சியாக அமையக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஆங்காங்கே பார்க்கக்கூடிய சகோதரர் சகோதரிகள் உங்களுடைய மார்க்க அறிவை சுயபரிசோதனை செல்வது கொள்வதற்கு இந்த நிகழ்ச்சி நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும் இதை நீங்கள் அதிகம் அதிகம் பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடியவர்கள் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சகோதரர் கல்லிடை அல்தாப் அவர்களும் சகோதரர் தௌஃபிக் அவர்களும் நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கிறார்கள் சகோதரர் கல்லிடை அல்தாப் அவர்களும் சகோதரர் அவர்களும் எந்த ஊரில் மாவட்டம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஐடியில் மொபைல் இன்ஜினியராக மொபைல் இன்ஜினியராக சவர் ரொம்ப பேர் நெல்லை மாவட்டத்தில் இருந்து வர டவுன் கிளை முகமது தௌஃபிக் பேர் டவுன் கிளையில் இமாமா இருக்கிறேன் இமாமா இருக்கு நிகழ்ச்சி ரூட்ஸ் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு தெரியும் சரியான பதிலை சொல்லணும் யோசித்து சொல்லணும் இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படி பயன்படுத்தினீங்கன்னா பத்து கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் சொன்னீங்கன்னா ஒரு சிறந்த பரிசு வழங்கப்படும் போயிடலமா உங்களுக்கான முதல் கேள்வி எந்த நதி தங்கத்தை வெளிப்படுத்தும் ஏ யூப்ரூஸ் நதி பி யூப்ரட்டிஸ் நதி சி யூப்ரட்டிஸ் நதி டி யூத்ரட்டிஸ் நதி உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆப்ஷன் சி யூப்ரட்டிஸ் நதி ஆப்ஷன் சி யூப்ரட்டிஸ் நதி நல்லா ஆன்சரை பார்த்து வந்துடுங்க கன்ஃபார்மா தவறான பதில் சொன்னால் வெளியே நேரிடும் கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஏழாயிரத்தி நூத்தி பத்தொன்பதாவது ஹரிசாக இடம்பெற்றிருக்கிறது யூப்ரட்டிஸ் நதியானது தங்க புதையில் ஒன்றை வெளிப்படுத்த உள்ளது அப்போது அங்கிருப்பவர்கள் அதிலிருந்து எதையும் எடுத்துவிட வேண்டாம் என்ற ஒரு முன்னறிவிப்பு அவர்கள் சொன்ன ஒரு முன்னறிவிப்பு புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி பத்தொன்பதாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறார் உங்களுக்கான இரண்டாவது கேள்வி நபி என வாதிடும் பொய்யர்கள் எத்தனை நபர்கள் வருவார்கள் என்று நபிகள் ஆயகம் சொல்லலாஹலை சிலவர்கள் கூறினார்கள் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஏ நாற்பது பி நூறு சி ஐம்பது டி முப்பது கேள்வியை நல்லா படிச்சிங்க நபி என வாதிடும் பொய்யர்கள் எத்தனை நபர்கள் வருவார்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள் ஏ நாற்பது சி டிபன் டி சரியான பதிலை சொல்லி மூன்றாவது கேள்விக்கு செல்கிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாவது பயணம் இருக்கிறது இரு குழுவினர் ஒருவரோடு ஒருவர் போரிட்டு கொள்ளாத வரை உலக முடிவு நாள் வராது அவ்விரு இடையே பெரும் போர் நிகழும் ஆனால் அவ்விரண்டும் முன்வைக்கும் வாதம் ஒன்றாகவே இருக்கும் பெரும் பொய்யரான தஜ்ஜால்கள் ஏறத்தாழ முப்பது பேர் உலகில் தோன்றாத வரை இறுதி நாள் வராது அவர்களின் ஒவ்வொருவனும் தன்னை இறை என்று வாதிடுவான் என்ற செய்தி புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாவது கலிசாக இடம்பெற்றிருக்கிறது